சின்னான் அவர்கள் வழங்கிய 12,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் தலவாக்கலை நுவரெலியா பகுதியில் அமைந்துள்ள ஒரு முதியோர் இல்லம் ஒன்றுக்கு 2 உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது, காலை மற்றும் இரவு. அதில் காலை 6,000 ரூபாய், பிற்பகல் 6,000 ரூபாய். அதனால் தற்பொழுது காலையில் வழங்கப்பட்ட இந்த புகைப்படங்கள் எமக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. 6,000 ரூபாய்க்கு இந்த உணவுகள் அந்த இதிலே வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட இந்த பெற்றோர்களுக்கு சுவிஸ்லாந்திலிருந்து சின்னான் அவர்கள் வழங்கிய இந்த நிதியினூடாக இந்த காலை உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி அண்ணா. நீங்கள் வழங்கிய இந்த மிக பெரும் நிதியின் ஊடாக பிள்ளைகளால் கைவிடப்பட்டு அனாதைகளாக நின்றவர்களை அரவணைத்திருக்கக்கூடிய இந்த முதியோர் இல்லத்தில் வாழக்கூடிய இந்த பெரியவர்கள் உங்கள் பணத்தினால் இந்த காலை தங்களுடைய உணவு தேவையை நிவர்த்தி செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இதை வழங்கி வைத்த உங்களுக்கு கோடான கோடி நன்றி அண்ணா. 12 ரூபாய் நிதி உங்களை மிஞ்சியிருந்தது, எனவே அதில் 2 வழங்கப்பட்டுள்ளது, அதில் இது ஒன்று. நன்றி அண்ணா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க?